அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 24/9/2024 அருமையான செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானை போய் நல்லபடியாக வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா மாகாளயபட்சம் போயிட்டுருக்கு. மாகாளயபட்ச சப்தமி. நீங்கள் சப்தமி திதியில் பிறந்திருந்தால், தேய்பிறையோ வளர்பிறையோ எந்த சப்தமியில் பிறந்திருந்தாலும் சப்தமி திதி என்று உங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்குவது, உங்கள் முன்னோர்கள் நினைவாக அன்னதானம் செய்வது உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே போல் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால செவ்வாய் விரிவாய் நீங்கள் என்ன செஞ்சீங்கனாலும் அது விரிவாக போய்கொண்டே இருக்கும். அருமையான ஒரு நாள், நல்ல நாள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை 6:49 வரைக்கும் தேய்பிறை மாகாலயபட்ச சப்தமி, அதன் பின்பு தேய்பிறை மாகாலயபட்ச அஷ்டமி. அதிகாலை 4:40 வரைக்கும் ரோகிணி, அதன் பின்பு மிருக சிரிசம் நட்சத்திரம். காலை 9:44 வரைக்கும் சித்தி naamayogam, அதன் பின்பு வேதிபாதம் naamayogam. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். காலை 7:29 வரைக்கும் பத்திரை, அதன் பின்பு மாலை 6:49 வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு பாலவ karanam ராகு. நாள் முழுவதுமே வேதிபாதம் naamayogam வருகிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையிலேயே வேதிபாதம் ஆரம்பித்து விடுகிறது. மாகாலய பட்சத்தில் வேதிபாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் முன்னோர்களுக்கு நம்ம மாதம் மாதம் வேதிபாதத்தில் உணவு கொடுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவோம். இதில் மாகாலயபட்ச வேதிபாதம் என்பதால் உங்களால் இயன்றவரை பிறருக்கு உணவும் தண்ணீரும் கொடுங்கள். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுங்க. 100 பேர்த்துக்கு முடியும்னா 100 பேர், 1000 பேர்த்துக்கு முடியும்னா 1000 பேர். எவ்வளவு கொடுத்தாலும் 1க்கு 10 மடங்காக உங்களுக்கு உங்கள் சந்ததிக்கு நன்மையாக திரும்பி வரும். இதுதான் வேதிபாதமே. வேதிபாதம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாள். ஏன்னா மாகாலய பட்சத்தில் அந்த வேதிபாதம் வந்திருக்கிறது. இந்த நாளில் உங்கள் முன்னோர்களை நினைத்து படையல் போடுங்க. உங்கள் முன்னோர்கள் யாராவது வேதிபாதத்தில் இறந்திருந்தால் இந்த அன்னைக்கு நீங்கள் வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டு பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் 2 ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம்.
மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களையும் வேதிபாதம் நாமயோகமும் தேய்பிறை மாகாளயபட்ச சப்தமியும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். தேய்பிறை அஷ்டமி 25ஆம் தேதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.